Hello friends, welcome to our channel. நான் உங்கள் ராஜி. இன்றைக்கி என்னோடய பர்த்டேங்க. இதை சொல்ல வந்தியா அப்படின்னா இல்லை, வேற ஒரு அப்டேட் இருக்குது. நான் பர்த்டேன்னு சொன்னதும் ஹாப்பி பர்த்டேன்னு உங்கள் மைண்டில் வந்து போயிருக்கோம் இல்லையா? தேங்க்யூங்க. இந்த வீடியோ எதுக்குன்னா பின்னாடி வர கமெண்ட் கொஞ்சம் பாருங்கள். சித்தர் பற்றி பேசாதடி, I have already reported to Ashok sir, he will take action soon அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியிலேருந்து அனுப்பிச்சிருக்காங்க. அதே ஐடியிலேருந்து த்ரீ டேஸ்க்கு முன்னாடி நான் ஒரு பக்தைக்கு சித்தர் எப்படி காட்சி கொடுத்தாருன்னு ஒரு ஸ்டோரி போட்டிருப்பாங்க. அதுக்கு கீழே காசுக்காக என்ன வேணாலும் பண்ணாதடி அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அந்த யூசர் அதே வீடியோக்கு கீழே இன்னும் ரெண்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. உனக்கு இன்னும் கர்மா அதிகமாயிட்டே தான் இருக்கும், don't cheat common people, Siddhar இருக்காருன்னும். அசோக்கே இன்னும் சொல்லலை, நீ பெரிய கொஷின் மார்க் போட்டிருக்காங்க. அதுக்கு பாலான்ற யூசர் வந்து ஃபேக் போஸ்ட்டுன்னும், நல்ல கேள்வி, இதுக்கு இவ பதில் சொல்ல மாட்டான்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன இதுக்கெல்லாம் பதில் வீடியோவா அப்படின்னா இல்லைங்க. சாதாரணமாக சமூக வலைதளங்களில் நிறைய மந்திரம் நிறைய பரிகாரங்கள் வருது. அது மக்களுக்கு ரீச் ஆகணுன்ற நல்ல நோக்கத்துக்காக தான் மட்டும் பலன் அடைஞ்சால் போதாது, மற்றவங்களுக்கும் போய் சேரணும் அப்படின்னு ப்ராட் மைண்ட் பீப்புள் இந்த பரிகாரத்தை டெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இதை டெஸ்ட் பண்ணி சக்ஸஸ்ன்னு நமக்கு யாராவது சொல்லுவாங்களான்னு சமூக ஆர்வலர்கள் முதல்ல செக் பண்ணுறது கமெண்ட் பாக்ஸ் தாங்க. என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜை பெரிய சேனல்ஸ் கூட வந்து பார்க்குறாங்க. என்னோடய டே ஸ்டார்ட் ஆகுதுலேருந்து நைட் தூங்க போகிற வரைக்கும் என்ன மந்திரங்கள் சமீப காலமாக நான் பாராயணம் பண்ணுறேனோ, என்னுடைய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக சூரியனை கண்ட பனி போல் எப்படி காணாமல் போச்சுன்னு சொல்லியிருக்கேங்க. அதில் நிறைய பேர் இப்போ காலையில் விளக்கு தியானம் பண்ணுறீங்கன்னு இந்த மந்திரங்கள் வீட்டில் போடுறோன்னு சொல்லியிருந்தாங்க. நான் படிக்கிற மந்திரத்தை நீங்கள் ஏன் படிக்கிறீங்கன்னு கேட்டால் அது நியாயமா? சோசியல் மீடியாவில் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுறதே முகம் தெரியாதவங்களுக்கு ரீச் ஆகணும்னு தான். நம்மளுடைய நோக்கம் சரியாக இருந்தால் நமக்கு நல்லதே நடக்குங்க. நம்ம சேனலில் நான் யூஸ் பண்ணுற ஆனந்தம், பேரானந்தம், மகிழ்ச்சி இந்த மாதிரியான மங்கள வார்த்தைகளை இப்போ நிறைய பேர் வீடியோவில் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. என்கிட்டேருந்து நீ ஏன் கற்றுக்கிட்டு இதை பேசுகிற அப்படின்னு சொல்லி பொறாமப்பட முடியுங்களா? பார்க்குறவங்களுக்காக பயந்து வாழ்கிறத விட படைச்சவனுக்காக பயப்படுறது நல்லதுன்னு நம்புறவங்க நான். சித்தர்களோட பெருமைகளை வெளியே சொல்கிறதால கர்மா அதிகமாகும்னா இப்படி பேசிகிட்டு இருக்கவங்களுக்கு கர்மா வேலை செய்யுமா செய்யாதா எனக்கு தெரிலங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளுடைய பூஜா வீடியோஸ் ரெகுலராக வருங்க, விருப்பப்படுறவங்க பார்க்கலாம். சுகமே சொல்க. Thank you friends.